Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் எப்படி லைவ் போடுறது, அதாவது அந்த லைவ் போடுறது சரியா தவறா. நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, எனக்கு யூடியூப்பில் வாட்ச் ஹவர்ஸே ஏற மாட்டுது, வாட்ச் ஹவர்ஸ் ஏறலைன்னா என்ன பண்ணுறது தெரியலை, வியூஸ் நல்லா போயிட்டுருக்கு திடீர்னு போக மாட்டுது, அப்படின்னு பார்த்தாலும் சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டுது, ஷார்ட்ஸ் போட்டால் ஷார்ட்ஸில் நல்லா போகுது ஒரு நேரம், ஒரு நேரம் நல்லா போக மாட்டுது. இதுக்காக நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு வெறும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ இதெல்லாம் மீறி நம்ம லைவ் போட்டாவது வாட்ச் அவர் ஏற்றலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை வச்சு நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு நினச்சாலும் லைவுக்குள்ளே போக தெரியலை. ஸோ லைவுக்குள்ளே போக தெரிஞ்சால் எனக்கு வந்து பேச தெரியலை, என்ன கான்செப்ட் பேசுகிறது, என்ன கண்டென்ட் எடுத்துகிட்டு போகிறது. நிறைய பேர் நல்லவங்க வராங்க. ஸோ நல்லவங்க வரும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிற பேக்ரவுண்டு தப்பாக நினைக்கிறாங்க. ஸோ இப்படி எக்ஸெட்ரா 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 இந்த யூடியூப் குறித்து ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப எனக்கு ரிலாக்ஸாகவே இல்லை, என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறீங்களா? இதே சேம் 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 ப்ராப்ளம் தாங்க எனக்கும் ஏற்பட்டுச்சு. ஸோ அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ வாங்க, வீடியோ மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் அண்ட் ஃபால், நம்ம யூடியூப் தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம யூடியூப்பை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரணும். ஆனால் யூடியூப்பில் எல்லாமே எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வர்றவங்க கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்து சம்பாதிக்கணும். ஆனால் அந்த சம்பாதனை நம்ம நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ வெளியே போய் சம்பாதிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் இந்த யூடியூப்பில் வராங்க. ஸோ சில பேர் ஃபன்னுக்காகவும் ஜாலிக்காகவும் வராங்க. நான் ட்ரெடிஷ்னல் ஆகினா போதும், ட்ரெண்டிங் ஆகினா போதும், எனக்கு இன்கம்லாம் ஒரு பேஸ் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் சில பேர் வரீங்க. ஸோ எல்லாமே இந்த யூடியூப்குள்ளேயே இருக்குது. என்னென்ன நம்ம கேட்குறோமோ இந்த யூடியூப் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டீட்டெயிலும் வச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு டவுட்டு, ஏதாவது ஒரு கொஸ்டின், நம்ம எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் யூடியூப்குள்ளேயே போய் யூடியூப்லேயே சர்ச் பண்ணுங்கள். எல்லா வியூஸும் உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். ஸோ அதை குறித்து நீங்கள் ஒரிட் பண்ண வேண்டாம். யூடியூப்புன்றது ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம் தான். ஸோ யூடியூப்பில் நம்ம வந்து சம்பாதிக்கிறத விட நம்மளை வச்சு யூடியூப் நல்லாவே சம்பாதிக்கிறது இதுதாங்க உண்மையானது. என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளை வச்சு நல்லா நம்ம வந்து 4000 வாட்ச் அவர் வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு அவங்க கிளிக் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயே நம்மளை வச்சு நல்லா சம்பாரிச்சிடுறாங்க. நானும் 3 இயர்ஸ் ஆகுது இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ ஃபஸ்ட்டு ஃபன்னாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இதுலேயும் கெயின் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெவியாக நான் வந்து ப்ரெஷர் கொடுத்து இதில் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். பட் அப்படியும் ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ கொஞ்ச நாட்களாக பார்த்தீங்கன்னா காட் கிரேஸ் சொல்லலாம், எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. மானிட்டேஷனும் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ கடவுள் கிருபையால் எல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கேன். ஆனால் பணத்தை விட நானும் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படி தான் நினச்சி ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுட்ருக்கேன். என்னையே ட்ரெண்டிங் காமிக்கிறத விட என் குழந்தைங்கள ட்ரெண்டிங் ஆக்கணும் அப்படின்ற எனக்குள்ள ஒரு ஆசை. பட் வேறு எதுவுமே இந்த யூடியூப்பில் வந்த நோக்கம் கிடையாது. இருந்தாலும் அதுக்கப்புறம் என்னுடைய லைஃபு, ஸ்டோரி, விலாகு அண்டு நிறைய அவுட்டிங்கு எல்லாமே போடுறதுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ், இதை வச்சு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் எனக்கு கிடைக்கிற டைமில் ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பினஸ் இதுலேயும் வச்சு நான் கெயின் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில்லோட தான் இந்த யூடியூப்பில் வந்தேன். ஆனால் இப்போ போக போக இதில் மணி ஏர்ன் பண்ணுறதை பார்க்கும்போது எல்லாரும் நம்மளுக்கும் ஏதாவது ஒரு 4 ரூபா வராதா, நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்ய முடியாதா, நம்ம ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஃபார் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியாதா அப்படின்ற ஒரு கான்செப்டும் இப்போ எனக்குள்ளே ஆட் ஆகிட்டு, ஸோ இதெல்லாம் வச்சு நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸை இன்னையிலேருந்து உங்ககிட்ட சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் மூலியமாக ஷேர் பண்ணிருக்கேங்க. ஸோ யூடியூப்பில் நீங்கள் கெயின் பண்ணணும், இன்கம் எடுக்கணும் அப்படின்னா கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இருங்க. ஃபஸ்ட்டு யார் என்ன சொன்னாலும் அதை கேர் பண்ணாதீங்க. யாராவது ஏதாவது உங்களை கேலியும் கிண்டலுமாக பேசுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு தடவை கீழே விழுந்துட்டாலே கைத்தட்டி சிரிக்க பல கூட்டம் இருக்கும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நம்ம சிரிச்சிட்டாங்களேன்ட்டு ஒடுங்கி போயிடக்கூடாது. ஸோ என்னையும் நிறைய பேர் கேலி, கிண்டல், நெக்கல் எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்னாலும் நம்ம கீழே விழுந்துடக்கூடாது. விழுந்தது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை, அந்த மாதிரி கான்செப்டில் நம்ம எடுத்துக்கிட்டு ஃபுல்ஃபில்லாக பாசிட்டிவாக நகர்ந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ நகர்ந்து போகிற ஒவ்வொரு பாதமும், அதாவது பாதையும் தெளிவான பாதையாக இருந்தால் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நமக்கானதை நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஸோ நான் கற்றுக்கிட்ட லெசன் இதுதாங்க. என்னென்னா, யூடியூப்பில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்கன்னா நல்ல நெகட்டிவான ஒரு தாட்ஸை தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே நெகட்டிவ் தாங்க மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. ஸோ அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது, அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க சண்டை போடுறாங்களா, அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டமா, அடுத்தவங்க இப்படி இருக்காங்களா, அவங்க லைஃப்பும் இப்படி இருக்கா, இப்படி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. உண்மைன்னு சொல்கிறவங்க இந்த கமெண்ட்க்கு ஒரு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மெசேஜ், அதாவது இந்த வீடியோக்கு ஒரு எஸ்ன்னு ஒரு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்படி தாங்க மக்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க. நானும் நல்ல நல்ல கண்டென்ட், நல்ல நல்ல கான்செப்ட், கிச்சன், குக்கிங் நிறைய என்னுடைய vlog, home tour, kitchen tour, modular kitchen அப்படின்னு எக்ஸெட்ரா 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 எவ்ரி எல்லாமே போட்டுட்டேன். ஸோ எதுவுமே நோ யூஸ். கடைசியில் நான் லைவ் போட்டு வாட்ச் அவர் ஏற்றுனது உண்மை. ஆனால் லைவில் வர்றதுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வேணுங்க. பேட் கமெண்ட், பேட் கமெண்ட், அசிங்க அசிங்கமான வேர்ட்ஸு அதாவது ஒரு பெண்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வராங்கன்னா தப்பானவங்களாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்துக்களாக இருக்குது. ஸோ அவங்க மனைவி, அவங்க தாய், அவங்க பொண்ணுங்களை, அவங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளை பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒருத்தவங்க சோஷியல் மீடியாவில் வந்தால் இழிவாக பேசுவாங்க. ஸோ எல்லாத்தையும் தாண்டி நானும் இப்போ ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே போல் தாங்க நீங்களும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, யார் என்ன கேலி பண்ணாலும். ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டு வர்றதுல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு சொல்கிறது உண்மை கிடையாதுங்க. எல்லாருமே பிறக்கும்போது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்ல. ஸோ ஒவ்வொரு காலம்தான் ஒவ்வொரு நேரம் தான் நம்மளை நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் மாற்றுது. ஸோ அது போல தான் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நம்ம கற்றுக்கக்கூடியதுக்கு ஒரு சில நேரங்கள் தேவைப்படுது. அந்த நேரம் தான் இப்போ எனக்கானதாக மாறி இருக்குது. ஸோ அதை நீங்களும் நேரம் எடுத்துக்கொள்ளுங்க. உடனே எல்லாமே கிடைச்சிட்டா அது லாஸ்ட் வரைக்கும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆரம்பத்தில் கிடைக்கிற எந்த ஆசீர்வாதமும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம் பைபிள்லேயே. ஸோ அது போல தான் எல்லாமே ஸ்டார்டிங்கில் எதுவுமே கிடைச்சிச்சுன்னா அது ஃபுல்ஃபில் ஆகாது. ஸ்லோவாக கிடைக்கிறது எப்போவுமே பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்கோட இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறது, பொறுமையாக இருங்க, சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கோங்க. விழுந்து விழுந்து தான் எழுந்திருக்க முடியும். எல்லாமே உடனே கிடைச்சிச்சுன்னா அது நம்மளுக்கு ஒரு இவ்வளோ தானா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ கஷ்டப்படுங்க, கண்டிப்பாக கஷ்டப்பட்டு மேலே வர்றது எப்போவுமே நல்லது. ஸோ நான் கற்றுக்கிட்ட லெசனை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் யூடியூப் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பில் நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸாக இருக்கட்டும், என் ஃபேமிலிக்கான லெசன்ஸாக இருக்கட்டும், என்னுடைய ஃபேமிலி மோட்டிவேஷனாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நான் ஷேர் பண்ணலாம் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எல்லாற்றையும் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லாமே சொல்லித் தரலான்னு இருக்கேங்க. நான் கற்றுக்கிட்டதை நான் ஃப்ரீயாக கற்றுக்கிட்டேன் இல்லையா, அந்த ஃப்ரீயோட உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ லைவ் போடுங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. யார் எது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு உங்களுக்கான பாதையை நேர் வழியை நோக்கி போயிட்டே இருங்க. யார் வந்து என்ன சொன்னாலும் அவங்க தான் விழுந்து போவாங்க, நம்ம விழமாட்டோம். ஸோ நான் கற்றுக்கிட்ட மோட்டிவேஷன் இதுதாங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை ஒரு பார்த்துட்டு போயிடாமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, tata, take care.